ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் தீர்ந்துவிடும். நாம் யாரும் அந்த பிரச்சனை வளர்வதற்கான சில காரணங்களை நாமே விடுவித்து விடுகிறோம். எந்த கடவுளை எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா? சிவன், விஷ்ணு, பிரம்மாவை வணங்கும் போது தலைக்கு மேல் ஒரு 12 அங்குல உயரத்திற்கு கைகளை உயர்த்தி கை கூப்ப வேண்டும். ஏன் தெரியுமா? நாம் அனைவரும் எதற்காக கை கூப்புகிறோம் என்பது தெரியுமா? நாம் அனைவரும் சமம் என்று அந்த இறைவனுக்கு உணர்த்துவதற்காகவும், பிறகு நம் வாழ்க்கையில் எத்தனையோ வெற்றி தோல்விகள் வந்து போகும். வெற்றியை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கும் சிலர் தலைகணம் வந்துவிடக்கூடாது, வந்தாலும் அந்த தலை எங்களுக்கு என்றுமே கனமாக இருக்காது என்பதை திரும்ப திரும்ப உங்களுடைய மனதிற்கு நீங்கள் நினைவுபடுத்தவே கையை தலைக்கு மேல் கூப்புகிறோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நடக்காது என்ற அந்த ஒரு எண்ணத்தை விட்டு விடுங்கள்.
நினைத்தது நடக்கும் வரை அறிவே பெரிதாக தெரியும். நினைத்தது நடக்காத போது நம்பிக்கையே பெரிதாக தெரியும். எதிர்பாராதது நடந்துவிட்டால் தெய்வம் பெரிதாக தெரியும். எதிர்பார்த்தது இடைப்பட்டால் ஞானம் பெரிதாக தெரியும். திறமை செயல் இழந்து போகும்போது ஊழ்வினை பெரிதாக தெரியும். பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும் போது உன்னை உனக்கு தெரியும். உன்னை உனக்கு தெரியும் போது கடவுள் உன்னிடம் பெரிதாக தெரிவார். அதனால் இதையெல்லாம் உணரக்கூடிய நாட்கள் கூடிய சீக்கிரத்தில் உங்களில் வாழ்க்கையில் வந்து சேரும். நெற்றியில் விபூதி, சந்தனம், குங்குமம் இருந்தவரை நம்மை யாராலும் எந்த ஒரு தீய சக்தியாலும் அழிக்க முடியாது என்ற அந்த ஒரு தைரியத்திற்காகவே இந்த விஷயங்களை நாம் வைக்க தொடங்கினோம். நாம் என்றென்றெல்லாம் தோல்வியை தழுவுகிறோமோ அந்த நேரத்தில் எல்லாம் நமக்கான ஒரு ஊண்டுதலும் ஒரு தைரியமும் தேவைப்படுகிறது. அதற்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் தானாக வருகின்றன. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடம்தான் உள்ளது. உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்காதே. உனது எதிர்காலத்தை நீதான் உருவாக்க வேண்டும். ஏற்கனவே நடந்து முடிந்ததை நினைத்து தேவையில்லாமல் வருந்திக் கொண்டே இருக்காதே. நடந்ததை நினைத்து மட்டும் ஏதாவது சாதிக்கப் போகிறாயா என்ன? இல்லை அல்லவா? பிறகு எதற்கு தேவையில்லாமல் அந்த ஒரு கஷ்டத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பத்தையும் தாங்க வைக்கிறாய்? அந்த பாரத்தை இறக்கி வைத்து விட்டால் உனக்கான வேலைகளை நீ செய்ய தொடங்கிவிடலாம். எல்லையற்ற எதிர்காலம் உன் முன்னால் விரிந்து பரந்திருக்கிறது. அதை முழுவதுமாக பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் நீ யார் என்ற அந்த தேடலில் நீ வெற்றி அடையும் போது உன்னை நீயே உணர்வாய்.
சுயநலமின்மை, சுயநலம் என்பவற்றை தவிர கடவுளுக்கும் சாத்தானுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. அதனால் இந்த சுயநலத்தில்தான் எல்லா விஷயமும் தொடங்குகிறது. அந்த சுயநலத்தை தொடங்கிதான் இந்த உலகம் அழிவின் பாதையை நோக்கி செல்கிறதோ என்னவோ. சுயநலம் பாராமல் எவர் ஒருவனுக்கு குருடனாக இருந்து உதவி செய்கிறானோ அந்த நேரத்தில் அவன் அடையக்கூடிய ஞானத்திற்கு கணக்கே இல்லாமல் ஏகப்பட்ட தேவதூதர்களால் அவன் ஆசிர்வதிக்கப்படுகிறான். என்றுமே நம்முடைய வாழ்க்கையை பொறுத்தவரை எந்தவித முடிவு எடுப்பதாக இருந்தாலும் உங்கள் அனைவருக்கும் இரண்டு வித முடிவுகள் வரும். அந்த இரண்டு வித முடிவுகளும் எதிர்மறையாக தான் இருக்குமே தவிர நேர் நேர்மறையாக இருக்காது, எதிரெதிர்மறையாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய மனதோ வேறு ஒரு முடிவெடுக்கும், உங்களுடைய உடம்போ வேறு ஒரு முடிவெடுக்கும். இதில் எதை சொல்வது நீங்கள் கேட்க வேண்டும் என்று உங்களில் பலர் குழம்பி உள்ளீர்கள். இதில் எந்தவித விஷயமும் தங்கு தடையும் இல்லாமல் நம்முடைய முடிவை எப்படி எளிதில் பெற வேண்டும் என்று உனக்கு இப்போது நான் கூறப்போகிறேன். எப்படி என்றால், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு மூன்றாவது மனிதனாக இருந்து அதை யோசித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எப்படி இருக்கிறது என்றால், ஒரு விஷயத்தை நீங்கள் நியாயப்படுத்த ஏதேதோ காரணங்களை யோசித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அந்த விஷயத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நீயே உன்னை ஏமாற்றிக்கொண்டு உனக்கு சாதகமான முடிவை எடுத்துக்கொள்கிறாய். ஆனால் இந்த இடத்தில், அதாவது உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை, மனதுதான் எஜமான், உடலோ வேலைக்காரன். எஜமான் சொல்வதை தான் வேலைக்காரன் கேட்க வேண்டுமே தவிர வேலைக்காரனின் போக்குப்படி எஜமான் செல்லக்கூடாது. அதனால் நீங்கள் அனைவரும் உங்களுடைய எஜமானின் படி நீங்கள் ஒரு எஜமானாக இருந்து உங்களுடைய வேலைக்காரனை வழிநடத்துவதன் மூலம் அறியாமை என்ற கடலை மிக எளிதாக கடந்து விடலாம்.
இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு அறியாமை மட்டும்தான் உடம்பு முழுக்க பாம்பின் விஷம் போல ஏறி உள்ளது. அதை என்று நீங்கள் உணர்ந்து உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மிகவும் நல்ல விதத்தில் செயல்பட தொடங்குகிறீர்களோ அன்று பிறக்கப் போகக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள வசந்த காலத்தை நீங்கள் உணர முடியும். தேவையில்லாத காரணங்களும் சில தத்ரூபசாலிகளின் வாக்கியங்களும் உங்களை எப்படி வேண்டுமென்றாலும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த பதிவுகளும் கூட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் முடிவெடுக்கக்கூடிய தந்திரம் எஜமானிடம் மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு எஜமான் தன்னுடைய வேலைக்காரனை எப்படி வைத்துக் கொள்கிறானோ அதற்கு ஏற்றவாறுதான் அந்த வேலை செய்யக்கூடிய அலுவலகம் முதல் முதல் முடிவு வரை இயங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரண்மனை சாவியாக அமைகிறது. அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களை யோசித்தோ உங்களுடைய மனதை தேவையில்லாமல் குழப்பப்படுத்தியோ எந்த ஒரு முடிவை எடுக்கவும் பின்தங்காதீர்கள். இது தவறுதான் என்றால் அதை விட்டுவிட்டு சரியான பாதை எதுவோ அதை யோசிக்க தொடங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஜெயமாகும். நீங்கள் அனைவரும் பூத்து குலுங்கக்கூடிய வண்ண மலர்கள். அந்த வண்ண மலர்களின் மேல் தேவையில்லாத அசுத்தமாக ஏதாவது ஒரு விஷயம் அதன் மேல் பட்டால் அந்த பூவினுடைய தனித்தன்மையும் ஆஸ்வாசிக்கும் குணமும் அகன்று போய்விடும். அதனால் தான் சொல்கிறேன், நீங்கள் அனைவரும் பூக்களாக இருந்து அந்த அசுத்தத்தை உங்கள் மீது ஏற்காமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். ஜிப்படிக்கு போன் சாயப்பா அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ANBESAI பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.